Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா சத்யா, வயது முப்பத்தெட்டு வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்காம் வரையும் படிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பியூ பியூட்டி பார்லர் சொந்தமாக வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு நல்ல வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க ஒன்றா தனியாக வச்சுட்டு பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுத்துட்டு ஸ்டூடெண்ட்க்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் மணம் தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட முதல் திருமணத்தில் கணவர் வந்து ஒரு ஆக்ஷனில் இறந்துட்டதால் மேரேஜ் பண்ணி ஒரு டூ இயர்லேயே இறந்துட்டதாகவும் இப்போ தனிமையில் தான் இப்போ விடோவாக தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தனக்கு லைஃப் லாங் துணைக்கு நான் ஒரு லைஃப் பார்ட்னர் வேணும்ன்ட்டு மறு திருமணத்துக்கு சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவரும் ஒரு டிகிரி படித்து முடிச்சிட்ருக்கிற மாப்பிள்ளையாக தான் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஜாதியாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, ஏழை ஏழையாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, ஆனால் டிகிரி படித்து முடிச்சிட்ருக்கிற மாப்பிள்ளையாக வேணும், ஏதோ பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிற மாப்பிள்ளையாக தான் வேணும் அப்படின்ட்டு சில கண்டிஷனாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து காடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ஏக்கர் காடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு நகைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சவரன் நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பெரம்பலூரில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாம் கூட பிறந்தவங்க எல்லாம் யாரும் இல்லை, வீட்டுக்கு தான் ஒரே ஒரு பொண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா மீனாட்சி, வயது நாற்பது வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் யாதவர் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி, அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஏ வரையும் படிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் ஸ்டாப் வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களோட இது திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் மணம் தான் சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறு காரணமாக கணவர் பிரிஞ்செடுத்தாகவும் சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இவங்க முதல் கணவர் வந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி நான் இப்போ வேறு ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு இவங்களுக்கு சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கு தனக்கு உண்மையாக இருக்கணும், எந்த ஒரு குடிப்பழக்கமும் இருக்கக்கூடாது, குழந்தைங்களும் இருந்துட்டாலும் பரவாயில்ல, ஆனால் தான் குழந்த மாதிரி வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு பையன் இருந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. லைஃப் லாங் நமக்குன்னு ஒரு துணை தேவைன்றதுக்காக மறு திருமணத்துக்கு சம்மதமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
இவங்களுக்கு வந்து சொத்துக்கு எதுவும் பஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து ரியல் எஸ்டேட் சொந்தமாக அவங்க அப்பா கூட சேர்ந்தும் பண்ணிகிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. மெடிக்கலையும் ஒரு நல்ல வருமானம் வருது, ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. மரப்பற்றாயும் ஒன்று வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. சொந்தமாக இவங்களுக்கு பிஸ்னஸ் நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறதால தனக்கு வரக்கூடிய கணவரும் வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டா பரவாயில்ல, அவங்க ஏழையாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, த முப்பத்தஞ்சிலேருந்து ஒரு அறுபத்தஞ்சி ஏஜுக்குள்ளே மணமகன் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு அவங்க வ அவங்களுக்கு வரக்கூடிய கணவருக்கு வந்து ஃபினான்ஸ் மூலியமாகவும் ஹெல்ப் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. அவருக்கு எதுவும் தனியாக பிஸ்னஸ் பண்ணணுன்னாலும் தனியாக ஓனாக பண்ணிக்கிட்டோம், அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு இவங்களுடைய முகவரின்னு பார்த்திங்கன்னா பாடலூரில் தான் இப்போ வசிச்சுட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்கா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்களாம் யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.